இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இந்த மூணுத்துலேயும் பார்க்குறவங்க இந்த வீடியோ வந்து எல்லா வீடியோ மாதிரி தள்ளிட்டு போகாதீங்க. இது எனக்கு அட்வைஸ் இல்லை, உங்களுக்கு தர வேண்டிய நான் அட்வைஸு. உங்கள் பிரபு, சரியா? சென்னை பிரபு. என்ன சொல்கிறேன்னா, ஒன்றுமில்ல, இந்த பிறக்கிறோம், அப்போ அம்மா அப்பா பார்க்குறாங்க, கொஞ்சமாக தண்ணி கிண்ணி. நம்ம பிறந்த பிறகு பிறந்த டைமு நம்ம தண்ணி கூட குடிக்க முடியாது. அதை வந்து அம்மா அப்பா என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஸ்பூனில் கொடுப்பாங்க நமக்கு, ஸ்பூனில் தண்ணியை, சரிங்களா? அந்த மாதிரி நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க. நமக்கு எல்லா நாலேஜும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து 1வது, 2வது, 3வது, 4வது, 5வது, 6வது, 7வது, 8வது, 9வது, 10வது, 11, 12வது காலேஜ் வரைக்கும் நம்ம படிக்க வச்சுருக்காங்க. சரி, நம்ம அப்பா அம்மா, நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் துணையை நீங்கள் பார்த்து தேர்ந்தெடுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, சரியான துணையை தேர்ந்தெடுங்க. அது மட்டும் இல்லாமல் கடைசி வரைக்கும் உங்கள் கூட வாழ்கிற துணையை தேர்ந்தெடுங்க. அது மட்டும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கிற துணையை தேர்ந்தெடுங்க. ரெண்டாவது பாயிண்ட் வந்து, அது மட்டும் இல்லை, ஆண்கள்கிட்ட சொல்ல வரேன். தயவு செஞ்சு ஆண்களே, தயவு செஞ்சு சொல்கிறேன், நானும் ஒரு ஆண் தான். பார்க்குற பொண்ணு மேலாம் ஆசை வைக்காதீங்க, லவ் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. குடும்ப பிரச்சனை, வீட்டு பிரச்சனை, வீட்டில் சொல்லுபடி கேட்ப அவங்க வீட்டில் சொல்கிற பையனை பார்த்து கல்யாணம் பண்ணி போயிடுவாங்க. ஏமாந்து நிற்கிறது நம்ம தான்ப்பா, நம்ம தான். புரிஞ்சுதா? நம்ம மேலே தப்பு இருக்குது. ஏன் நமக்கு அப்பா அம்மா இல்லை, பொண்ணு பார்த்து வைக்க மாட்டாங்க? என்னன்னா, இந்த இலவு பிடிச்ச வயசு, இந்த இலவு பிடிச்ச வயசு இருக்குல்ல, 18லேருந்து 35 வயசு வரைக்கும். அந்த வயசு என்ன பண்ணுதுன்னா, நம்மளை வந்து வேலையை பார்க்க விட மாட்டேங்குது. பொண்ணா பாடுறாங்குது. என்ன, நான் மட்டும் எல்லா ஆண்களுமே, எல்லா ஆண்களும் நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள், உண்மை தானே? ஆனால் நான் என்ன சொல்கிறேன், பொண்ணுங்களை தவறான வரைக்கும் பார்க்க சொல்ல, சினிமா பார்த்து நமக்கு வந்து தோணுச்சு. என்ன சொல்கிறேன்னா, நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக கடைசி வரைக்கும் வாழணும். அப்படி தான் எல்லா ஆண்களுமே நாங்கள் பார்க்குறோம். வேறு எந்த தவறான எண்ணத்துக்கும் இல்லை. பொண்ணுங்க புரிஞ்சிக்கணும் அப்படின்னு நினைக்கல. ஆனாலும் நீங்கள் வந்து உங்களை வளர்த்தது உங்கள் அப்பா அம்மா, உங்கள் அப்பா அம்மா பேச்சு கேளுங்க, வைங்க, அதெல்லாம் தவறு இல்லை. நாங்கள் வந்து ஆண்கள் வந்து அதிகமாக ஏமாந்து ஏமாந்து பழக்கம் அதிகம், ஏமாந்து ஏமாந்து பழக்கம் அதிகம் இருக்குது. அதுக்காண்டி வந்து அதெல்லாம் பெருசு இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, ஓகே, நம்ம ஆசை வச்ச பொண்ணு நல்லா இருந்தால் நமக்கு தான் சந்தோஷம், சரியா?
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா ஆண்கள்ட்டையுமே என்ன சொல்கிறேன், தயவு செஞ்சு அம்மா அப்பா பொண்ணை பார்த்து, அம்மா அப்பா பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணுங்கள். ஊடால எந்த பொண்ணு லவ் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்களுக்கும் அம்மா அப்பா இருக்காங்க, அவங்க மாப்பிள்ளை பார்த்து வைக்க அவங்களுக்கு தெரியும். அவங்க அம்மா பொண்ணோட அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களுக்கு மாப்பிள்ளை பார்த்து வைக்க தெரியும். சரியா? ஒரு தடவை வளர்த்தவங்களுக்கு ஊடால பூந்து நீங்கள் லவ் பண்ணாதீங்க. அப்படி பண்ணுறதா இருந்தால் கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு உங்கள் கையில் இருக்குமா பாருங்கள். இருந்துச்சுன்னா லவ் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. ஆனால் என்னை இது வரைக்கும் எந்த பொண்ணு லவ் பண்ணல. நானும் இந்த லவ் எந்த நான் நிறைய லவ் பண்ணியிருக்கேன். நான் நிறைய லவ் பண்ணுறேன் ஒன் சைடு. ஏன்னா எந்த பொண்ணு லவ் பண்ணல. ஆனால் வந்து நான் என்ன சொல்கிறேன், பரவாயில்ல. நான் ஆனால் லவ் பண்ண பொண்ணு எல்லாமே அழகாக இருக்கும், வசதியாக இருக்கும், கெத்தாக இருக்கும், மாசாக இருக்கும். எனக்கு கொடுப்பணும் இல்லை, அதான் சொல்லுவேன் நான். எனக்கு கொடுப்பணும் இல்லை. நான் என்ன சாபம் வாங்கி பிறந்தேனோ தெரில எனக்கு. அந்த சாபம் என்ன சாபம்னா, நான் நினச்சி ஆசைப்பட்ட பொண்ணு எனக்கு கிடைக்கல, கல்யாணம் பண்ண கிடைக்கல. அது வேறு ஒன்றும் இல்லை. தவிர நான் எந்த பொண்ணு மேலே ஆசைப்படல. பொண்ணுங்களை தவற சொல்ல. இந்த வயசு எங்கள் பிரச்சனை என்னென்னா, இந்த வயசு தான். 18லேருந்து 35 வயசு வரைக்கும் எங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. பார்க்குற பொண்ணு மேலாம் ஆசை வைக்கிறதும், காதல் பண்ணுறதும், கூட வாழணும்னு நினைக்கிறதும் அதெல்லாம் எங்களோட தப்பு இல்லை, எங்கள் வயசு தொல்லை. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா சீக்கிரமாக எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா இந்த எண்ணங்கள்லாம் எங்களுக்கு வராது. எனக்கு அம்மா எல்லாம் இறந்துட்டாங்க, அப்பா தான் வயசாகிடுச்சு. நானே தான் பார்த்துட்ருக்கேன் ஒரு ஒரு பொண்ணாக. எதையும் என்ன லவ் பண்ணல. பரவாயில்ல, கடவுள் எனக்கு கொடுத்துருக்காரு பெரிய சொத்து, என் மூளை. அதை வச்சு நான் பெரிய ஆள் ஆகணும்னு இது வரைக்கும் பெரிய ஆள் ஆகிட்டு தான் வந்துட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு கார்பெண்டராக இருந்தேன், டாடா ஏசி ஓட்டினேன், ஆட்டோ இது டாடா ஏசி ஓட்டினேன், கார் ஓட்டினேன். அப்புறம் சொந்தமாக வாடகை எடுத்து கார் ஓட்டினேன். இப்போ சொந்தமாக ஆட்டோ ஓட்டுறேன். அதனால் எனக்கு மேக்ஸிமம் கடவுள் வந்து அந்த மூளையை கொடுத்துருக்காரு. அதில் நான் பொழைச்சிப்புன்னு சொல்ல வரல, மேக்ஸிமம் என் வயிற்றுக்கு தேவையான உணவை எனக்கு சம்பாதிக்க தெரியும், வாழ தெரியும். அவ்வளோதான் சொல்ல முடிச்சுக்கோங்க வீடியோ. உங்கள் பிரபு. தயவு செஞ்சு இதை வந்து தவறாக வந்து நினைக்க வேண்டாம். எல்லாத்துக்குள்ளேயும் இந்த கேள்விகள் பதில் இருக்குது, விட தெரியாமல் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சது சொன்னேன். ஆனால் வந்து இதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள். நீங்கள் செய்கிறத செய்யுங்க, அது வந்து உங்களுக்கே தெரியும். சரியாக போகிறோமா தப்பாக போகிறோமா உங்களுக்கு தெரியும். யார் பேச்சையும் கேட்காதீங்க. உங்கள் மனசு என்ன படுதோ அதை செய்யுங்க. பாய்.
நான் உங்கள் பிரபு, ஆட்டோக்காரன், சென்னை ஆட்டோக்காரன். 36 வயசாகுது, இன்னும் மேரேஜ் நோ. ஃபஸ்ட்டு மேரேஜே நோ. ஓகே.